கையெழுத்தை போலியாக போடுவது திமுக அரசில் சாதாரண ஒரு விஷயம் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் பேட்டியளித்துள்ளார் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு நன்றி அறிவிப்பு மாநில செயற்குழு தீர்மானங்கள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அசினாபுரம் குமரகுன்றம் பகுதியில் மாவட்ட பொதுச் செயலாளர் கே எஸ் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது இதில் மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேதசுப்பிரமணியன் மாநில மருத்துவ பிரிவு துணைத் தலைவர் டாக்டர் கோபி ஐயாசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கூறுகையில் உதயநிதிக்கு பருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு தனியார் நிறுவனத்தை நடத்துகின்ற ஆந்திராவை சேர்ந்த ரெட்டி நடத்துகிற ரேசுக்கு தமிழகம் எங்கும் இருக்கின்ற மிக முக்கிய தொழிலதிபர்களிடம் மிரட்டி பணம் வாங்கப்படுவதாக கூறினார் அதுவும் எந்த வகையில் என்றால் தமிழக அரசினுடைய கமர்ஷியல் டாக்ஸ் சுற்றுப்புற சூழல் போன்ற துறைகள் மூலமாக மிரட்டப்பட்டு அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு வசூல் செய்யும் அதிகாரிகளாக மாறிவிட்டதாக தெரிவித்தார் அப்பட்டமாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள பல ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆளுகின்ற கட்சிக்கு புரோக்கர்களாக செயல்படுகிறார்கள் அந்த புரோக்கர்களை வைத்து பணம் வசூல் செய்து அந்த ரேஸ் நடைபெறுகின்றது இது தேவைதானா என்பதை உணர வேண்டும் என்றார் நிதி பற்றாக்குறை இருக்கின்றது என்று சொல்கின்ற இந்த மாநிலத்தை ஆளுகின்ற முதலமைச்சர் திட்டங்களுக்கு வசூலிக்கலாம் ஆனால் தனது மகன் நடத்தும் ரேசுக்கு வசூலிப்பது நியாயமில்லை என்பது எங்களுடைய கருத்து இதைத்தான் எங்கள் மாநில தலைவர் வெளிப்படையாக மட்டுமல்ல ஆதாரங்களுடன் அறிக்கை வெளியிட்டுள்ளார் என்றார் எப்போதுமே ஆதாரங்களை பற்றி திமுக அரசு கவலைப்படுவதில்லை என்றும் ஒட்டுமொத்தமாக முடிந்து அவர்கள் வீட்டுக்கு போகும் போதுதான் ஒப்பாரி வைப்பார்கள் என்றும் அவர்களுக்கு இப்போதைக்கு அது தெரியாது இன்றைக்கு தருகின்ற ஆதாரங்களுடைய சக்தி என்னவென்று அவர்களுக்கு புரியாது மிக விரைவில் புரிய வைக்கின்ற காலம் வந்து தீரும் என்றார் நீண்ட காலத்திற்கு ஏமாற்ற முடியாது என்றும் மக்கள் சக்தியும் ஏமாற்றத்தாரர்களை பார்த்துக் கொண்டிருக்காது ஐநூறு ரூபாய் கொடுத்து வாக்கு வாங்கினால் போதும் என்று நினைத்தால் அது நீடிக்காது என்பதை உணர்த்துகின்ற வகையில்தான் இன்று பயத்தின் உச்சிக்கு சென்றுதான் நிதி ஆய்வுக் கூட்டத்திற்கு செல்லாமல் முதலமைச்சர் தடுமாறுகிறார் என்றார் தமிழகத்தில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை சமாளிக்க முடியாமல் அறுபத்தைந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் நூற்று பதினாறு ஐ அதிகாரிகளை மாற்றிவிட்டு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்கிறார் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டால் எதற்காக இந்த மாறுதல் இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் நிதி கேட்டு நெடும் பயணமாக இந்த போராட்டத்தை தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது இந்த போராட்டத்தின் நோக்கமே தமிழ்நாட்டில் நடக்கின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சினைகளை மறைப்பதற்கு நடத்துகின்ற நாடகம் என்றும் அதிகாரியின் கையெழுத்தை போலியாக போடுவது திமுக அரசில் சாதாரண ஒரு விஷயம் என்றும் அதிகாரிகளுடைய கையெழுத்து அமைச்சர்களின் கையெழுத்து பெண் தலைவர்கள் இருக்கின்ற பல நகராட்சிகளில் திமுக செயலாளர்கள் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்வதெல்லாம் கோப்புகளை தங்களிடம்தான் கொண்டு வர வேண்டும் என சொல்வது ஏன் முதலமைச்சரே முதலமைச்சர் எப்படியோ நாடு அப்படி முதலமைச்சரின் கோப்புகளை இன்று பார்க்கின்றார் என்ற பெரிய குற்றச்சாட்டு உள்ளது அதிகாரிகள் தினமும் பத்து பேர் கோப்புகளை தூக்கிக் கொண்டு சபரிசின் வீட்டில் இருக்கின்றார்கள் என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாகவும் அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்றும் இவர்கள் பினாமி ஆட்சி நடத்துகிறார்கள் இன்று தெரியாதனமாக ஒரு அதிகாரியின் கையெழுத்தை போட்டுவிட்டு மாட்டிக்கொண்டுள்ளார்கள் எவ்வளவு காலத்திற்கு பாதிக்கப்படும் என்று பார்ப்போம் அவருக்கு இவர்கள் ஏதாவது செய்வார்கள் மணல் திருட்டை கண்டுபிடித்த தாசில்தார் மீது லாரியை வைத்து அடிப்பார்கள் இந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாது இன்னும் பத்து நாள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என தெரிவித்தார் ஜிஎஸ்டி ரூட் நியூஸ் ஞாயிறு தோறும் நாற்பதாயிரம் வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதல் உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா வேலைக்கு ஆட்கள் தேவையா உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள ஜிஎஸ்டி ரோட் நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள் உதயநீதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு தனியார் நிறுவனத்தை நடத்துகிற ஆந்திராவை சேர்ந்த ரெட்டி அவர் நடத்துகிற அந்த ரேஸுக்கு தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய மிக முக்கிய தொழிலதிபர்களிடம் மிரட்டி பணம் வாங்கப்படுகிறது அதுவும் எந்த வகையில் தமிழக அரசினுடைய கமர்ஷியல் டேக்ஸ் சுற்றுப்புற சூழல் போன்ற துறைகள் மூலமாக மிரட்டப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு வசூல் செய்யும் அதிகாரிகளாக மாறி அப்பட்டமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஐ அதிகாரிகள் பல ஐஏஎஸ் அதிகாரிகள் இன்றைக்கு ஆளுகர கட்சிக்கு புரோக்கர்களாக செயல்படுகிறார்கள் அந்த புரோக்கர்களை வைத்து இன்றைக்கு பண வசூல் செய்து அது ரேஸ் நடக்கிற இது தேவைதானா என்பதை உணர வேண்டும் நிதி பற்றாக்குறை என்று சொல்லுகிற இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் திட்டங்களுக்கு வசூலிக்கலாம் தன்னுடைய மகன் நடத்துகிற ஒரு ரேஸுக்கு வசூலிப்பது நியாயமில்லை என்பது எங்களுடைய கருத்து அதை தான் எங்களுடைய மாநில தலைவர் வெளிப்படையாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் வெளிப்படையாக மட்டுமல்ல ஆதாரங்களோடு வெளியிட்டிருக்கிறார் எப்பொழுதுமே ஆதாரங்களை பற்றி திமுக அரசு கவலைப்படுவதில்லை ஒட்டுமொத்தமாக முடிந்து அவர்கள் வீட்டுக்கு போகிற போது தான் ஒப்பாரி வைப்பார்கள் அன்றைக்குறை அவர்களுக்கு தெரியாது இன்றைக்கு தரப்படுகிற ஆதாரங்களுடைய சக்தி என்னென்று அவர்களுக்கு புரியாது மிக விரைவில் புரிய வைக்கிற காலம் வந்தே தீரும் நீண்ட காலத்துக்கு மாற்ற முடியாது ஒரு ஆண்டு காலம் ஏமாற்றலாம் ஆண்டு காலம் ஏமாற்றலாம் ஆண்டு காலம் ஏமாற்றலாம் தொடர்ந்து ஏமாற்றிவிட முடியாது இந்த மக்கள் சக்தியும் அதை ஏமாற்றுக்காரர்களை பார்த்து கொண்டு இருக்காது ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்து வாக்குகளை வாங்கிவிட்டால் போதும் என்று கருதினால் அது நீடிக்காது என்பதை உணர்த்துகிற வகையிலே தான் இன்றைக்கு பயத்தின் உச்சிக்கு தான் இன்றைக்கு பா பாரத தேசத்திலே நடைபெற்ற நிதி ஆய்வு ஓட்டத்திற்கு கூட போக முடியாமல் முதலமைச்சர் தடுமா இருக்கிறார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் அறுபத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் நூற்றி பதினாறு ஐபிஎஸ் அதிகாரிகளை மாற்றிவிட்டு சட்ட ஒழுங்கு இன்னும் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லுகிறார் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்கிறார் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டால் இதற்காக இந்த ஒட்டுமொத்தமான மாறுதல் இதற்காக அறுபத்த உள்துறை செயலாளர் உள்ளிட்ட அறுபத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் இதற்காக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் நூற்றி பதினாறு ஐபிஎஸ் அதிகாரிகள் ஏன் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் சிட்டி கமிஷனர் உட்பட எதற்காக மாற்றப்பட்டார்கள் இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் நிதி கேட்டு பயணமாக இன்றைக்கு போராட்டத்தை தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது இந்த போராட்டத்தினுடைய நோக்கமே தமிழகத்தை சட்ட ஒழுங்கு சீர்கட்டு கிடக்கிறதே அதை மறைப்பதற்காக திமுக நடத்துகிற நாடகம் இப்போ தாம்பரத்தில் மாநகராட்சி ஆணையருடைய கையெழுத்தை போடியாக போட்டு ஒரு தனியார் நிறுவனம் அதை கட்டிடச் சான்றிதழ் வாங்கியிருக்காங்க எப்படி பார்க்குறீங்க இது எந்த இது சாதாரண விஷயம் திமுக ஆட்சியில் இது நடப்பது சாதாரண விஷயம் அதிகாரிகளுடைய கையெழுத்து அமைச்சருடைய கையெழுத்து இன்னும் சொல்லப்போனால் பல நகராட்சிகளிலே பெண் கவுன்ச பெண் தலைவர்கள் இருக்கிற இடத்திலே நகராட்சி தலைவர்களாக நகரத்தினுடைய செயலாளர்கள் திமுகவுடைய நகர செயலாளர்கள் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்வது எல்லா ஃபைல்களையும் இங்கே கொண்டு வா என்று சொல்லுவது ஏன் இப்பொழுது முதலமைச்சரே எப்படி முதலமைச்சர் எப்படி நாடும் அப்படி முதலமைச்சருடைய ஃபைலை இன்றைக்கு சபிரீசன் தான் பார்க்கிறார் என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறார் ஐஏஎஸ் அதிகாரிகள் தினம் பத்து பேர் ஃபைலை தூக்கி கொண்டு சபிரீசன் வீட்டில் இருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு ஆக அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவர் ம சொல்ல வேண்டும் இன்றைக்கி அவர் பயந்து போய் நிதியாய் கூட்டத்துக்கு போகாத கூட என்ன காரணம் இதை எங்களுடைய மாநில தலைவர் விளக்கி இருக்கிறார் முதலில் படித்து விடுவார் ஆனால் கிராஸ் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று தெரியாத காரணத்தான் அந்த பயத்தின் காரணமாக போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார் அது உண்மைதான் ஆக இவர்கள் புனாமி ஆட்சி நடத்துகிறார்கள் மற்றவர்களைச்சும் ஆட்சி நடத்துகிறார்கள் இங்கே தெரியாதனமாக ஒரு நல்ல அதிகாரியினுடைய கையெழுத்தை போட்டுவிட்டு மாட்டி கொண்டிருக்கிறார் அந்த அதிகாரி விடமாட்டார் நேர்மை எவ்வளவு காலத்திற்கு பாதுகாக்கப்படும் என்று பார்ப்போம் அவருக்கும் உள்ள ஒரு விலை இருக்கிறது இவர்கள் வைப்பார்கள் மனத்திரட்டை திரட்டை கண்டுபிடிக்கிற தாசல்தாருக்கு லாரி விட்டு அடிப்பார்கள் ஆக இந்த அதிகாரிக்கு என்ன நடக்க போகிறது என்று தெரியாது இந்த பத்து நாள் பொறுத்த பார்க்க வேண்டும் பாரத் உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்